வணக்கம். இந்த வாட்டி புதுசாக ஒரு வீடியோ பண்ண போகிறேன். என்னென்னா, நாளைக்கு மான் ஹண்டிங் சீசன் ஆரம்பிக்குது, டே 1. இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன் எல்லாத்தையுமே. இதான் நம்ம ரைஃபிள் 6.5 Creedmoor கேலிபரில் Bergara HMR Pro. நல்ல ஆக்யூரேட் ரைஃபிள். காம்படிஷன் ஷூட் பண்ணிகிட்ருக்கேன், அதுவும் இல்லாமல் அதை வச்சு. ஆனால் நாளைக்கு எடுத்துகிட்டு போய் தான் மானை ஹண்ட் பண்ணோம். லைசன்ஸ் எல்லாம் ரெடி. காலையில் ஒரு 4:30 மணிக்கு கிளம்புன வீட்டிலேருந்து. அதான் இன்ட்ரடக்ஷன் வந்துட்டு நம்ம பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்து வச்சுட்டு காலையில் போயிட்டு அங்கே ஃபீல்டில் எடுக்கலாம் மற்ற வீடியோவை. என்ன இந்த வாட்டி ஸ்கோப் கேம் யூஸ் பண்ண முடியாது. சைட் ஷாட் மவுண்ட் வாங்கணும், அது இன்னும் என்கிட்ட இல்லை. அது யாராவது யூஎஸ்லேருந்து வந்தாங்கன்னா வாங்கிட்டு வர சொல்லணும். எனிவே, இந்த மீன் வாயில் எடுத்து வச்சுட்ருக்கேன் பாருங்கள். எல்லா பொருளும் ready. 2 kinds of ammunition, range finder. நம்ம ரைஃபிள் வந்துட்டு போல்ட் ஆக்ஷன் ரைஃபிள். இதுதான் bolt, binocular plus other items எடுத்து வச்சுட்டு சீக்கிரமாக கிளம்பி போயிட்டு ட்ரை பண்ணலாம். ஆனால் மானை ஹண்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. மானுக்கு வந்துட்டு சென்ஸ் ஆஃப் ஸ்மெல் வந்துட்டு பயங்கர சென்சிட்டிவாக இருக்கும். நம்ம ஹியூமன் ஸ்மெல்லை வந்துட்டு ஹாஃப் அ மைல்லே முன்னாடி டிடெக்ட் பண்ணிவிடும். ஸோ நம்ம விண்டுக்கு அகேன்ஸ்டாக போயிட்டு மானை ஸ்டாக் பண்ணி கிட்டே போயிட்டு ரேஞ்சில் போயிட்டு, அதாவது ரேஞ்சுனா நம்ம சுடக்கூடிய ரேஞ்சில் போயிட்டு ஒரு 300 மீட்டர்ஸ்குள்ளே நான் ஷாட் எடுத்துருவேன். ஸோ பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. இப்போ லொக்கேஷன்லேருந்து தான் பேசுகிறேன். 4:30 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனது. இப்போ மணி 1 ஆக போகுது. இது 3வது லொக்கேஷன். இன்னும் ஒரு மான் பார்க்கல. லொக்கேஷனை காட்டுறேன் பாருங்கள். ஸோ நான் இப்போ ராப்பப் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிட்டு மோஸ்ட்லி ஈவினிங் தான் பார்க்கணும். போகிற வழியில் வந்துட்டு நான் ஒரு சைடு மட்டும் செக் பண்ணி பார்த்துட்டு போயிட்டு அப்படியே காருக்கு போயிட்டு நான் போயிட்டு ஈவினிங் தான் வருவேன். லொக்கேஷன் பாருங்கள், இதாங்க. இருங்க, மலைக்கு மேலே இருக்கும். அந்த சைடு ஃபுல்லாக ஃபாரஸ்ட் இருக்கும். இது ஃபுல்லாக கிராஸ். ஆக்சுவலாக இது வந்து கிட்டத்தட்ட ஃபீல்டு மாதிரி, ஃபார்முக்கு கவுஸ் எல்லாம் இங்கே இருக்கும், தெரியுதுங்களா? அது ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஆக்சுவலாக, மேலே பைன் ட்ரீஸ் ஆக்சுவலாக. அங்கேருந்து தான் மான் வரும். மோஸ்ட்லி நைட்டு வெளியே வரும், பகலில் உள்ளே போயிடும். So early morning, afternoon, sorry ஆஃப்டர்நூனில் evening, night, morning வந்து மோஸ்ட்லி மேயும். ஆனால் ஸோ ஃபார் நோ லக், ஒன்று கூட பார்க்கல. சுற்றி சுற்றி பார்த்தேன். ஓப்ஸ், இதா நம்ம செட்டப் பாருங்கள். பைனாக்குலர், ரேஞ்ச் ஃபைண்டரு, ட்ரைபாடு போட்டு உட்காந்து வெயிட் பண்ணேன். பேக் பேக்கு தான் நம்ம ரைஃபிள் எங்கே இருக்குது, சைலன்சர்லாம் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். விண்டு வந்து நம்ம ஃபேஸில் இப்படி தான் அடிக்குது. ஸோ அங்கேருந்து இறங்கி வர மானை நம்ம அடிக்கலாம். இந்த சைட்லேருந்து வர வாய்ப்பு இல்லை, ஏன்னா விண்டு வந்துட்டு இப்படி அடிக்குதா. ஸோ நம்ம ஸ்மெல்லெல்லாம் வந்து பிடிச்சிரும் மான். ஸோ இந்த பக்கம் இருந்து மான் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இப்படி போயிட்டு அந்த ரைட் சைடில் இருக்கிற ஃபாரஸ்ட்ரி ஒட்டி மான் வருதான்னு பார்த்துட்டு அப்படியே கிளம்புறேன். ஈவினிங் வந்து பார்ப்போம். இங்கே வர முடியாது. இங்கே 3 கிலோமீட்டர் மலை மேலே ஏறி வந்தேன். மான் அடித்தா நல்லா இழுத்துட்டு நைட்டில் இருட்டிலலாம் ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொரு ஃபீல்டு இருக்குது ஆக்சுவலாக, அங்கேயும் மான் இருக்குது. செகண்ட் லொக்கேஷன் பேசிக்லி இன்றைக்கி நான் போனது அங்கே வீடியோ எடுக்கலை. அங்கே வந்துட்டு ஓனர் சொன்னபடி காலையில் 16 மான் இருந்துச்சான். சரி சாயந்தரம் வந்து பாரு, அப்படி இல்லை நான் நாளைக்கு காலையில் வந்து பாருன்னு சொன்னார். அதான் அடுத்து போன போகிறோம். எனிவே ஹோப்ஃபுல்லி மான் அடிப்போம். ஆனால் இன்றைக்கி அடிப்போமா தெரியல, ட்ரை பண்ணி பார்க்கலாம். முள்ளுச்செடி பள்ளம் இதுதாங்க. நிறைய ட்ரெக் பண்ணாங்க மான் அடிக்கணும்னா. பேசிக்லி அந்த ஃபாரஸ்ட்டில் தான் இருக்கும். ஆனால் அதில் ஃபுட்டு இருக்காது மான். ஆக்சுவலாக அது வந்து ஸ்டே பண்ணுற இடம், இது மேயிற இடம். அதான். ஸோ மான் வந்து மூவிங்கில் இருந்துகிட்டே இருக்கும். பேசிக்லி அது பெட்ரூமு, இது வந்து டைனிங் டேபிள் மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்க, 2 நாளாக மார்னிங் போய் ட்ரை பண்ணேன், ஒன்றுமே இல்லை. ஸோ இன்றைக்கி வந்து ஈவினிங் போகிறேன். நேற்று ஈவினிங் போகல ஆக்சுவலாக, செம்ம டயர்ட் ஆக்சுவலாக. 2 நாளாக காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு போயிட்டு ஃபுல்லாக சுற்றிட்டு வந்தது. நேற்று மான் பார்த்தோம். பட் ஆனால் ஷூட் பண்ணுறப்போ வந்துட்டு ஸ்ட்ரைட் ஃப்ளாட் ஆங்கிளாக இருந்தது. அடித்தா புல்லட் எங்கே நிற்குன்னு தெரியாது, பேக் ட்ராப் கிடையாது. ஸோ சுடவும் முடியல. ப்ளஸ் அதில் மேல் டியர் இருந்துச்சான்னு தெரியல. இப்போ வந்து சீசன் ஓப்பன் ஆகிக்கிறது only for male deer, antlers இருக்கும். ஸோ நம்ம டியர் பார்த்தாலும் எல்லா டியரையும் சுட முடியாது, மேல் டியரை சுடணும். மேல் டியரை பார்த்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ரேஞ்சில் இருக்கணும், சுடக்கூடிய டிஸ்டன்ஸில். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சுட்டாலும் மிஸ் பண்ணாலும் அடித்தாலுமே வந்துட்டு புல்லட் பின்னாடி போய் ஏதாவது ஒரு மேடு மாதிரி எதுலையா பட்டு நிற்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் சுட முடியும். ஸோ நம்ம பார்க்குற எல்லா டியரையும் கண்ணா பின்னான்னு சுட முடியாது. ஸோ நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. இன்றைக்கி போய் பார்க்குறேன், ஹோப்ஃபுல்லி அதை கிடச்சதுன்னா சூப்பர். பிளேஸ் வந்துட்டேன். 3 மான் பார்த்தேன். எனக்கு தெரிஞ்சு எல்லாமே ஃபீமேல் தான் நினைக்கிறேன். கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும். கிட்டத்தட்ட 470 மீட்டர்ஸில் இருக்குது. நான் ஒரு 320 மீட்டர்ஸாவது போயிட்டேன்னா முடிஞ்சு அடிச்சிடலாம். அது மேலாக இருக்கணும். ஆனால் ஒரு அங்கே இருக்குது அந்த மரம், ட்ரீ லைன் தெரியுதுங்களா, அதுக்கிட்ட அங்கே இருக்க 3 மான். எனிவே அப்படியே இறங்கி ரைஃபிள் எடுத்துகிட்டு, இதுதான் இன்ட்ரெஸ்டிங் பார்ட், ஸ்டாக் பண்ணணும், கிட்ட போகணும் ஆக்சுவலாக. அதுக்கு தெரியாமல் கஷ்டமான பார்ட் ஆக்சுவலாக. எனிவே என்னால் வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரில இன்றைக்கி, ட்ரை பண்ணுறேன்.
போட்டாச்சு. கழுத்து பிஞ்சிருச்சு. First year.
இதாங்க 6.5 Creedmoor rifle, Bergara HMR Pro. நம்ம ஃபஸ்ட் டியரு சரிங்களா? ஓகே, ஈவினிங் ஆனால் தான் வெளியே வர ஆரம்பிச்சதுங்க. கழுத்தில் அடி படுத்துருச்சு. நான் ஆக்சுவலாக ஹார்ட்டில் தான் எய்ம் பண்ணியிருப்பேன். ஏன் கழுத்தில் அடித்தேன்னா, நம்ம தெரிஞ்ச ஒரு ரிலேட்டிவ் வந்துட்டு ஒரு நல்ல ப்ரோ ஹண்டர் ஒருத்தர் இருக்கார். அவர் சொன்னார், உடனே அங்கேயே படுக்க வைக்கணுன்னா நெக்ஸ்ட் ஷாட் தான். ஐயோ, I'm shaking. ஆக்சுவலாக மேட்ரு என்னென்னா, இங்கே அடிச்சுட்டு பக்கத்து ப்ராப்பர்ட்டியில் ஓடிச்சுன்னா நம்ம போய் ரிட்ரீவ் பண்ண முடியாது. அவர் வந்து கொஞ்சம் ஹண்ட் பண்ணக்கூடாதுன்னு இருக்கிறவர் பக்கத்து ப்ராப்பர்ட்டியில். நம்ம ஹண்ட் பண்ணுற ஓனர் வந்துட்டு ஓகே எது வேணால் சுட்டுக்கடையா சுட்டுக்க, பசுமாடை மட்டும் பார்த்து சுட்டுறாதுன்னு சொல்லி சொல்லி பர்மிஷன் கொடுத்துருக்கு அப்படி. ஸோ தாங்க டியர். சம எதுவுமே வேஸ்ட்டுக்கு ஆகாது, எல்லாமே பக்காவாக நம்ம யூட்டிலைஸ் பண்ண போகிறோம். இதாங்க ஷூட்டிங் ஸ்டிக், இதை வச்சு தான் அடித்தேன். ஷூட்டிங் ஸ்டிக்கில் ரெஸ்ட் பண்ணிவிட்டு ரைஃபிள் அது மேலே வச்சு அடித்தேன். ஒரு 150 மீட்டர்ஸ் இருக்கும். அந்த டாட் அடிச்சு அடி அப்படியே படுத்துருச்சு. எனிவே நான் அதை கட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு எடுத்து போக வேண்டியதான். நல்லா குளிர். ஒரு வழியாக ஃபஸ்ட்டு மானு அடிச்சிட்டேன் நான். 3 நாள் ஆச்சுங்க, 3 செஷன் ஆக்சுவலாக போயிட்டு வெறித்தனமாக அங்கே போய் நின்று அலைஞ்சு கடைசியில் ஒரு இடத்துல மான் இருக்குன்னு தெரிஞ்சு அங்கே கரெக்டாக அந்த சன்செட் ஆனதுக்கப்புறம் அந்த லோ லைட்டில் தான் வெளியே வரும். அது கொஞ்சம் இருட்டானாலும் சரியாக எடுக்க முடியல. ப்ளஸ் ஸ்கோப் கேமும் இப்போதைக்கு என்னோடய ஸ்கோப் கேம் வந்து அடித்தேன்னா கண்ணிலே அடிக்கும் ரிட்டன் அரிக்காயில். அதுக்கு சைட் ஷாட் மவுண்ட் போட்டு அடுத்த வாட்டி எடுக்கிறேன். ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எடுத்தவரை எடுத்தாச்சு. ப்ளஸ் நாங்கள் மானெல்லாம் வெட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்தா பார்த்தீங்களா, இதெல்லாம் என்னால் பண்ண முடியுமானே தெரில. எனிவே ரொம்ப நாள் இருக்கும் மானு, ஃப்ரீசரில் வாங்கி போட்டு நல்லா சாப்பிட்லாம். நெக்ஸ்ட் டைம் என்ன குக்கிங் வீடியோ எடுக்கணுன்னா சொல்லுங்கள், அதையும் அடுத்த வாட்டி எடுக்கிறேன்.